சார், இப்போ எங்க போனாலுமே ஸ்கூலு, காலேஜ், மெடிக்கல்ஸ்லாம் இருந்தது. கோவில் எல்லாம் இருக்கா? சர்ச் இருக்கா? மாஸ்க் இருக்கா? அதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்கள் இருக்கிற இடமே ஸ்ரீபெரும்புதூர் மேடம்.
ஓகே, எங்க ஐயாவே இருக்கிற இடமே இங்கதான்.
ராமானுஜர் கோயிலே. ஆமாம்,
பிறந்தது ராமானுஜர் பிறந்த இடமே இதுதான். அப்போ சர்ச் அண்ட் மாஸ்க்குமே நிறைய இருக்கு.
சர்ச் மாஸ்க்குமே இங்கே இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
நம்ம இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போனீங்கன்னா பெரிய மாஸ்க் இருக்குது உங்களுக்கு. ஸோ பஸ் ஸ்டாண்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போய்க்கலாம் உங்களுக்கு.
ம் ம்
எல்லாமே ட்ராவல் பண்ணுறது எல்லாமே. அது போக பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் ஜோனுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இவிபி சினிமாஸ் இருந்ததுலாம் இப்போ வேல்ஸாக மாற்றிட்டாங்க.
ஆ வேல்ஸ் மாத்திட்டாங்க. அங்கதான் பிக் பாஸ் ஷோலாம் நடக்குது.
குயின்ஸ்லேண்டு இருக்குது. கரெக்டு.
அந்த ஷோ போற இடம் எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் சார் நம்ம சைட்ல இருந்து?
இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் மேடம், அவ்வளோதான்.
டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். அப்போ குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஹாஃப் அன் ஹவர்ல போயிடலாம்.
அது ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம் நீங்கள் தாராளம்.
ஸோ இன்கேஸ் நீங்க சவுத் சைட்ல போக போற பெரிய பஸ்லாம் பிடிக்க போறீங்க, லாங் ட்ரிப் பஸ்லாம் பிடிக்க போறீங்கன்னா இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல போயிடலாம். பட் அது அங்கேருந்து இப்படி தான் கிராஸ் ஆகி வரும். இங்க ஒரு ஸ்டாப்பிங் இருக்கும், நீங்க இங்கேருந்தே ஏறி கூட போகலாம். அதுவும் ரொம்ப ஈஸி. அப்போ குத்தம்பாக்கம் வந்துச்சுன்னா அங்க காய்கறிலாம் இப்போ அங்கதான் வரப்போகுது. இன்னும் ஒரு ஒன் இயர் சாலிடா அதை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு காய்கறி அங்கே வந்துடும். நீங்க அங்கேருந்து எல்லாமே பண்ணிடலாம். இங்க ரெசிடென்ஸ் இப்போ இவ்வளோ வீடுகள்லாம் இருக்கு, எல்லாமே ஓகே தாங்க சார். லோன் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
தாராளமாக இங்கே எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளே லோன் ப்ரொவைட் பண்ணிடுறோம் மேடம். இது land land plus construction loan ரெண்டுமே பண்ணிடுறோம். ஏன்னா இது ரெசிடென்ஷியல் ஏரியா, இமீடியட்டாக வீடு கட்ட முடியும் அப்படின்றதுனால இப்போ புக்கிங் போயிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் லேண்ட் லோன் வாங்குறதுல லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் தான் எடுக்கிறாங்க.
ம்
ஸோ இமீடியட்டாக வீடு கட்டுற மாதிரி இருக்கிறதுன்றதுனால.
ஓகே, வீடு கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இங்கே இடம் வாங்கினா அங்கே ஒரு இடம் ஃப்ரீ. இப்போ நீங்கள் வீடாக கட்டி தரீங்கன்னா எனக்கு ஒரு மினிமம் ஒரு முப்பத்தஞ்சு இல்லை நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இதில் நான் ஒரு டூ பிஹெச்கே கட்டி தருவேன்னு சொல்வீங்களா?
ம் ஓகே.
அது என்ன எந்த ரேஞ்சில் கட்டி தருவீங்க?
தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது மேடம். லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
அப்படியா? ஏது ஒன் பிஹெச்கேவா?
ஆ டூ பிஹெச்கேவே பண்ணி தரலாம், நம்ம தாராளமாக பண்ணி தரலாம்.
டூ பிஹெச்கே தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கா? ஸ்கொயர் ஃபீட்டுங்க சார், எந்த ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி தருவீங்க?
ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம தாராளமாக கட்டி கொடுக்கலாம் உங்களுக்கு.
சூப்பருங்க சார். ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பைபாஸ் பக்கத்தில் நம்ம வீடு இந்த ரேட்டில் கிடைக்கிறது பெரிய விஷயங்க.